அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் என்ற தொடர் காணொலிகளில் பாகம் 20, தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்திகளில் சிலவற்றை இங்கே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். அப்படிப்பட்ட அந்த பெரும்பாவங்களிலிருந்து முற்றிலுமாக நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு முதல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்களுக்கு தடுக்கப்பட்ட பெரும்பாவங்களிலிருந்து நீங்கள் விலகி கொண்டால் உங்கள் தீமைகளை உங்களிடமிருந்து அழித்து விடுவோம், உங்களை மாட்சியமிக்க இடத்தில் நுழையச் செய்வோம் என்று 4வது அத்தியாயம் 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும் பாவங்களை பற்றி கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, பெற்றோருக்கு துன்பம் கொடுப்பது, கொலை செய்வது, பொய் சாட்சி சொல்வது ஆகியன பெரும் பாவங்களாகும் என்று இந்த செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2653, முஸ்லீமில் 144 ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழித்தொழிக்கும் 7 பெரும் பாவங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் அந்த 7 பெரும்பாவங்கள் எது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் புனிதப்படுத்தியுள்ள உயிர்களை கொலை செய்வதும் வட்டியை உண்பதும் அநாதைகளின் செல்வத்தை உண்பதும் போரின் போது புறமுதுகு காட்டி ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறுகளை கூறுவதும் தான் அந்த 7 பெரும்பாவங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 2766வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அல்லாஹ்வுக்கு பயந்து மேற்சொல்லப்பட்ட பெரும்பாவங்கள் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பெரும்பாவங்கள் என்று நிறைய பட்டியல்கள் இருக்கு. என்ன ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு 100 பெரும்பாவங்கள் என்று இல்லையா? அப்படி பெரும்பாவங்களுக்கு அளவுலாம் கிடையாது. என்ன பெரும்பாவங்கள் நிறைய இருக்கு. என்ன இந்த பெரும்பாவங்கள் என்று குறிப்பிடப்பட்டு எங்கெல்லாம் நீங்கள் கேள்விப்படுகிறீர்களோ அந்த மாதிரியான பெரும்பாவங்களிலிருந்து முழுமையாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். ஏன்னால் பெரும்பாவங்கள் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நமக்கு மறுமையில் ஏற்படுத்திவிடும். அதனால் மிகப்பெரிய ஒரு துன்பங்களை நாம் அனுபவிக்க நேரிடும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.